அதிகாரம் வசனம் சொல்வேன், நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணணும் மனப்பாடமா சொல்றது. சரியா? ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்படி முடியலைன்னா என்ன செய்வோம்? மாற்றுவோம். கேள்வியா இருக்கு.
கேள்வி எண் ஒன்று.
கேள்வி எண் ஒன்று, கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு. கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு. நான் கோயில் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். வாய்ப்பு இருக்கா? சரி, அப்படியே இருங்க, ஒன்றும் செய்ய வேண்டாம். அடுத்து உங்க கேள்வி சொல்லுங்க. கேள்வி எண் நான்கு, பிலிப்பியர் இரண்டு ஐந்து. பிலிப்பியர் இரண்டு ஐந்து. Okay, right. சொல்லுங்க.
தூய முத்தம் கொடுத்து ஒருவரை ஒருவர் வாழ்த்துங்கள்.
இல்லம்மா, ரைட் பண்ணுங்க. கேள்வி எண் மூன்று, இரண்டு தெசலோனிக்கர் மூன்று பத்து. இரண்டு தெசலோனிக்கர் மூன்று பத்து. வா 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 வா.
இரண்டு.
இரண்டு. ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து பதினாறு பதினேழு. ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாவது அதிகாரம் பதினாறு பதினேழு இறைவார்த்தை. ஓகே, வேண்டாம். உங்களுக்கு மீதி இருப்பது ஐந்து.
ஐந்து.
ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ஒன்று. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ஒன்று.
அவங்களுக்கு
சரி, ஆமா.
பதிமூன்று ஒன்று தானே? ஒலிக்கும் வெண் அதுதான் வரும்.
ஆ ஆ
ஒலிக்கும் வெண்கலம் போலும் அந்த இதுக்கு அந்த வசனங்கக்கா.
ஆ ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஃபாதர், ஒரு நிமிஷம்.
ஆ, அந்த வசனம் ஒரு நிமிஷம்.
ம்
ஆ,
ஒலிக்கும் வெண்கலமும் ஓசையிடும் தோளமும் தாளமும் ஆனேன்.
அதில் போலமா? அதுக்கு அது முன்னாடி வர்றதுதான்
அது வர்றது வந்து அன்பு எனக்கு இல்லையேல் ஒலிக்கும் வெண்கலமும் ஓசையிடும்
ஆ சூப்பர்.
தாளம் போலாம்.
தாளமும் ஆனேன்.
ஸோ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பத்து மதிப்பெண்கள் சிறப்பு. அப்போ இந்த ரவுண்ட் அப்படியே ஊத்தி முடியுமோ? சூப்பர்.
அவங்க வேணா சொல்லிடு.
இருங்க. சரி, அவங்க வசனம் சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க.
ஏம்மா, உங்களுக்கு ரெண்டு தெசலோனிக்கர் மூணு பத்து கேட்டீங்க.
இல்ல, ஒன்னு தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினாறு.
ஆ அஞ்சு பதினாறு.
எப்பொழுதும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், என்ன நடந்தாலும் நன்றி, எல்லா
என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும்
சூப்பர்.
சூழ்நிலையிலும் நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், பாராட்டுகள். ஐந்து இருபத்தி ரெண்டு யார் சொல்லுவோம்? ஐந்து இருபத்தி ரெண்டு தூய ஆவியின் கனிகள். ஆ
சொல்லு.
தூய ஆவியின் கனிகள் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம்.
சூப்பர், வாழ்த்துக்கள். ஒரு ஐந்து மதிப்பெண்கள் நம்ம கொடுப்போம் என்ன? ஆமா ஆமா, அதான் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்போம். உங்களுக்கு என்ன வச்சது? பிலிப்பியர் இரண்டு ஐந்து. பிலிப்பியர் ரெண்டு அப்படின்னு சொன்னாலே என்ன ஞாபகத்துக்கு வரணும்? சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு. அதுக்கு முந்தின வசனம் கொஞ்சம் முன்னாடி முந்தின வசனம் நான் சொன்னது வந்து ஆறாவது வசனம் சொன்னேன், அஞ்சாவது வசனம் கேட்டிருக்கேன். கிறிஸ்து இயேசுவின் மனநிலையே உங்களிலும் இருக்கட்டும். சூப்பர். உங்களுக்கு
இரண்டு தெசலோனிக்கேயர்.
ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று பத்து என்னது? உழைக்காதவன் உண்ணலாகாது. உங்களுக்கு என்னமோ அவங்க சொல்லிட்டாங்க. சரி, முடிச்சுடுமா? அப்ப இது வரைக்கும் யாருமே சரியா சொல்லியா? சரி, சூப்பர். நீ சொன்னியோ? ஆ, ஒண்ணு சொல்லியிருக்க. உங்கள் உடல்கள் டேஷ் உறுப்புகள். உங்கள் உடல்கள் டேஷ் உறுப்புகள். வாங்க, முயற்சி பண்ணுங்க. முயற்சிக்காமல் இருக்கிறது தான் தப்பு. யாரு? இல்ல இல்ல, அந்த பாப்பா தான் பண்ண. ஆ பாப்பா.
கடவுளின் உறுப்புகள்.
ம் பிதாவானவர் வேற, சுதனவர் வேற, ஆவியானவர் வேற தானே? வேற வேறையா தானே இருக்கிறாங்க. ஆனா ஒரே கடவுளா இருக்கிறாங்க. என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஏசன் சூப்பர். குரூப் எக்ஸாம் எழுதுறதுக்கு இவன் சரியான ஆளு, மனம் தளராம அடிக்கிறான். சொல்லியா சார்?
ஆவியானவர்.
சூப்பர்ல, வெரி குட். நீ ட்ரை பண்ணதுக்காக உனக்கு ஒரு பரிசு. இன்னொருத்தன் ட்ரை பண்ணானே. ஆ சரி, வேற யாராவது சொல்றீங்களா? சொல்லுங்கம்மா. ஆ கிறிஸ்துவின் என்பது மிகச் சரியான பதில். வெரி குட், வாழ்த்துக்கள். இப்பொழுது பரிசுகள் வழங்கும் நேரம். உங்களுக்கு மொத்த மதிப்பெண்கள் சொல்வார்கள், அதற்கு பின்பு பரிசுகள் வழங்கப்படும்.